மதுரை இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவில் டெண்டர் விடுவதில் முறைகேடு புகார். சிவகங்கை சமஸ்தானத்திற்குட்பட்ட இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவில் மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ளது. இந்த கோவில் சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் பரம்பரை அறங்காவலர் மேதகு ராணி டி எஸ் கே மதுராந்தகி நாச்சியார் அவர்களின் நிர்வாகத்தின் கீழ் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த கோவிலின் பல்வேறு பணிகளுக்கு டெண்டர் விடும் பணி இன்று தொடங்கி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பேசிய கோவில் பணியாளர்களில் ஒருவர், நாங்கள் பரம்பரையாக நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கோவிலில் வாட்ச்மேன் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் பணியாற்றி வருகிறோம். ஆனால் இன்று டெண்டர் விடும் பணியானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இங்கு டெண்டர் விடுவதில் பல்வேறு முறைகேடுகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த முறைகேடுகளை மேதகு ராணி டி எஸ் கே மதுராந்தகி நாச்சியார் அவர்கள் நடவடிக்கை எடுத்து மறு டெண்டர் விட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர்.
வணக்கம், நான் மதுரை கட்டப்பாளைய தெருவில் இருக்க இம்மையில் நன்மைதரார் கோயிலிருந்து பேசுகிறோம். நான் வந்து சைக்கிள் ஸ்கூட்ரு இதுக்கெல்லாம் இது கான்ட்ராக்டே கிடையாது. இதெல்லாம் வசூல் பண்ணுறாங்க. செப்பல் கான்ட்ராக்ட் கிடையாது, வசூல் பண்ணுறாங்க. நெய் விளக்கு கான்ட்ராக்ட் கிடையாது, இதெல்லாம் வசூல் பண்ணுறாங்க. நீங்கள் அதை கேட்டு கொடுக்கணும் சாமி அப்படின்னு எல்லார்ட்டையுமே நான் வேண்டு வேண்டி இது பண்ணுறேன். இப்போ மேலிடத்துல இருந்து கோயிலுக்குள்ள நிறையா அதை இதெல்லாம் நடக்குது. அதனால நீங்க தான் கேட்டு சொல்லணும். இல்லீகல் தான் நிறையா நடக்குது, லீகலாவே நடக்கல. ஏலத்துலயும் இல்லீகல் நடக்குது.
இங்க என்ன ஏலம் நடந்துட்டு இருக்கு?
இங்க நாலு ஏலம் நடந்துச்சு. இப்ப அதுல வந்து இது செக்கு செக்கை வந்தே மாத்திட்டாங்க. இது கலர்
செக்கை
என்னென்ன ஏலம்
செக்க
மாத்தலைங்க சார், செக்குக்கு கலர் ஜெராக்ஸ் வச்சிருக்காங்க.
என்னென்ன ஏலம் நடக்குது?
ஆ கலர் ஜெராக்ஸ் வச்சிருக்காங்க.
ஏலத்துல கலர் ஜெராக்ஸ் வச்சிருக்காங்க. ஏலம் கேட்கிற முறையில இருந்து ஏலம் வந்து ஒரு பத்து லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம்னா அதுக்கு கூடுதலா இருந்தாதான் விடுவாங்க. அது கீழே உள்ள டெண்டர் ஃபார்ம் எவ்வளவோ அதை கொடுத்துருக்காங்க. அந்த டெண்டர் ஃபார்ம்ல ஒரிஜினல் டிடி கிடையாது, கலர் ஜெராக்ஸ் இருக்கு.
கிடையாது,
அதை கே நாங்க கேட்டா நீங்க எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ராணியம்மாட்ட போங்க, போலீஸ் போங்க, எங்கேயும் போங்க, சர்ச்சுக்கிட்ட போங்க, எங்களுக்கு தெரியாதுன்றாங்க. நீங்க அதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும் சார்.
எடுக்கணும் சார்.
நாங்க பதினஞ்சு இருபது வருஷமா கோயிலுக்குள்ள இருக்கோம். இதை நம்பிதான் எங்க பிள்ளை குட்டி எல்லாருமே இருக்கு.
நான் நாங்க நாற்பது வருஷம் இருக்கோம்.
இப்ப எல்லாம் எல்லாம் பாக்குறாங்க.
தலைமுறையாக வாட்ச்மேன் வேலை பாக்குறோம். எங்களுக்கு மரியாதையே கிடையாது சார். நாற்பது வருஷமா பாக்குறோம் வாட்ச்மேன் வேலை கோயில்ல. மாமனார்ல இருந்து இப்ப எங்க மச்சான் பாக்குறாரு. ராணியம்மாட்ட இந்த இதை கண்டிப்பா பாக்கணும், ராணியம்மா பாக்கணும். நாங்க பத்து பைசா காலத்துல இருந்து செருப்பு இது வாங்கினோம். ஜெயலலிதா அம்மா செருப்பு இது வாங்கக்கூடாதுன்னு சொன்னதுல இருந்து நாங்க இதை பாக்குறது இல்ல. இப்ப இல்லீகலா இதை குடுக்குறாங்க. ராணியம்மாக்கு இந்த இதை நீங்க அனுப்பி விடணும் தயவுசெய்து.
ஏலத்துல முறைகேடு நடக்குதுன்னே ஏலத்தை கண்டிச்சு அது என்னன்னு முறைகேடு சரி செய்யணும்.
ஆமா
ஏலம் மறு ஏலம் விடணும், இல்லைன்னா சரியான ஏலம் விடணும்.
ஏலம்மா.
ஏலத்துல ஃபுல்லா டெண்டர் டிடி வந்து ஒரிஜினல் கிடையாது, எல்லாருமே கலர் ஜெராக்ஸ். அப்ப நாங்க போட்டவங்கள என்ன பண்றது? வருஷம் காலங்காலமா இருக்கிறவங்க.
உங்க பேருங்கம்மா?
ஆஹ் இங்க என் பேர் ராஜேஸ்வரி.
பேர்.